இவரோட பேரு ராஜேஷ். ராஜேஷோட மனைவி பேரு உமா. இவங்களுக்கு ஆகாஷ்னு ஒரு பையன் இருக்கான். ராஜேஷோட தங்கச்சி பேரு மீரா. மீராவோட கணவர் இறந்ததால மீரா தன்னோட பொண்ணு சாரிகாவோட அண்ணன் கூடயே வசிச்சுட்டு வந்தா. ஒரு நாள் ஷாரிகா ஆகாஷ் கிட்ட, ஆகாஷ், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாமா? இல்ல இல்ல, எனக்கு ஸ்கூலுக்கு நேரம் ஆயிடுச்சு, நீ போய் வேற யார் கூடயாவது விளையாடு, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கிருந்து போயிட்டான். இங்க இருக்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போறாங்க, ஆனா நான் மட்டும் ஏன் போறதில்ல? இத பத்தி நம்ம அம்மா கிட்டயே போய் கேப்போம். ஷாரிகா வேக வேகமா வீட்டுக்கு போனா. அவ ஓடி வர்றத பார்த்து அம்மா பதறி போனாங்க. சாரிகா, என்னாச்சு? என்ன பிரச்சனை? எதுக்குமா இப்படி ஓடி வர்ற? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கு ஒரு சந்தேகம், அத கேட்க தான் ஓடி வந்தேன். என் வயசு பிள்ளைங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு போறாங்க, இவ்வளவு ஏன் ஆகாஷ் கூட போறானே. ஆனா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் என்ன நீங்க ஸ்கூலுக்கு அனுப்புறதே இல்லையே. எனக்கும் ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும்னு ஆசையா இருக்கு.
ஷாரிகா, உனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கா? உன்னை மறுபடியும் ஸ்கூல்ல சேர்க்கணுங்கிற எண்ணம் எனக்கு ஏன் வரலன்னு தெரியலையே. நான் அதை பத்தி கொஞ்சமும் யோசிக்கல. நீ ஒன்னும் கவலைப்படாத, நாளைக்கே நான் உன்னை ஸ்கூல்ல சேர்த்துறேன். அதுவும் ஆகாஷ் படிக்கிற அதே ஸ்கூல்ல.
நிஜமாவா மாமா? அப்போ நாளையில இருந்து நானும் ஸ்கூலுக்கு போகலாமா?
ஆமா சாரிகா, நாளைக்கே மாமா உன்னை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல சேர்த்துறேன்.
இத கேட்டதும் சந்தோஷத்துல சாரிகா குதிக்க ஆரம்பிச்சா. போதும் சாரிகா, போதும். மாமா தான் சொல்லிட்டார்ல நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போகலான்னு. இப்போ சந்தோஷம் தானே? சரி வா, காலையில இருந்து நீ ஒண்ணுமே சாப்பிடல, சாப்பிடலாம் வா. அதுக்கப்புறம் மீரா ஷாரிகாவை உள்ள கூட்டிட்டு போனா. ஆனா ஷாரிகாவை ஸ்கூல்ல சேர்க்கறதுல உமாவுக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல. உமா ராஜேஷ் மேல பயங்கர கோவத்துல இருந்தா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்ல உங்க மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன். உங்க தங்கச்சி பொண்ண கண்டிப்பா ஸ்கூல்ல சேர்க்கணுமா என்ன? அதுவும் ஆகாஷ் படிக்கிற அதே ஸ்கூல்ல சேர்க்கணுமா? உங்க தங்கச்சி இங்க இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் வீட்டு வேலையெல்லாம் செய்யறா, எனக்கும் ஒத்தாசையா இருக்கா. அதனாலதான் வேலைக்காரியா இந்த வீட்லயே இருக்கட்டும்னு விட்டு வச்சிருந்தேன். ஊரா வீட்டு பிள்ளைக்கெல்லாம் செலவு பண்றதுல எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்ல.
ஊரா வீட்டு பிள்ளையா? என்ன உமா சொல்ற? அவ என் கூட பிறந்த தங்கச்சி, அவளுக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்வேன்?
போதும் போதும், நிறுத்துங்க. பெரிய ஊர்ல இல்லாத தங்கச்சி, அவளுக்கு தான் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குல்ல. அவ புருஷன் இறந்துட்டா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? உங்களுக்கும் கல்யாணம் ஆகி குடும்பம் இருக்கு, அத மறந்துடாதீங்க. தேவையில்லாம கண்டவளுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, நான் கோவிச்சுட்டு எங்க அம்மா வீட்டுக்கே போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு உமா அங்க இருந்து போனா. உமா பேசின அத்தனையுமே சமையல் அறையில இருந்து மீரா கேட்டுட்டு இருந்தா. அத கேட்டு அவளுக்கு அழுகையே வந்துருச்சு.
கூடாது, இனி நான் இங்க இருக்கவே கூடாது. என்னோட வாழ்க்கை தான் முடிஞ்சு போச்சு. ஆனா என்னால அண்ணனோட வாழ்க்கை பாதிக்க கூடாது. நம்ம இப்பவே இங்கிருந்து போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஷாரிகாவையும் கூட்டிக்கிட்டு அண்ணன் கிட்ட வந்தா. அண்ணா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி பணக்காரி. அவ நல்ல சம்பளத்துல எனக்கு ஒரு வேலை ஏற்பாடு பண்ணிருக்கா. அதனால நான் சாரிகாவை கூட்டிக்கிட்டு கிளம்புறேன்.
மீரா, என்னாச்சுமா? ஏன் திடீர்னு போறேங்கிற? ஒருவேளை உங்க அண்ணி ஏதாச்சும் உன்ன சொன்னாளா?
சாச்சா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லனா. நல்ல வேலை, நல்ல சம்பளமும் கிடைக்கும். பணம் கிடைச்சா சாரிகாவோட எதிர்காலத்துக்கு அது உதவியா இருக்கும்லனா. அதான் போகலான்னு முடிவு பண்ணேன். மீரா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்க. உங்க அண்ணன் பேச்செல்லாம் கேட்காத. கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டீல, அப்புறம் என்ன, கிளம்பு.
சரி மீரா, உன் விருப்பம் என்னமோ அதையே பண்ணு.
சரிங்க அண்ணே, அப்போ நான் கிளம்புறேன். அதுக்கப்புறம் மீரா சாரிகாவை கூட்டிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போனா. மீரா கிட்ட இருந்த பணத்தை வச்சு அங்க ஒரு குட்டி வீட வாடகைக்கு எடுத்தா. ஷாரிகாவுக்கோ அம்மா மேல சந்தேகம் வந்துச்சு. அம்மா, உங்க ஃப்ரெண்டு பணக்காரவங்க, அவங்கள பார்க்க போறதா தானே மாமா கிட்ட சொன்னீங்க. அப்புறம் ஏன் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? அப்படின்னா மாமா கிட்ட நீங்க பொய் சொன்னீங்களாமா? ஆமா சாரிகா, நான் மாமா கிட்ட பொய் தான் சொன்னேன். ஏன்னா நம்ம அங்க இருக்கிறது அத்தைக்கு சுத்தமா பிடிக்கல. நம்ம அங்கேயே இருந்தோன்னு வையே, அத்தைக்கும் மாமாவுக்கும் தான் சண்டை வரும். அதனாலதான் நான் பொய் சொன்னேன். ஆமாம்மா, அத்தை எப்ப பாரு உன்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நீயும் அழுதுகிட்டே தானே இருப்ப. எனக்கு அத பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும். நம்ம இனிமே இங்கேயே இருக்கலாம். அப்பதான் அத்தையால உன்னை திட்டவே முடியாது. பரவாயில்லையே, அம்மாவோட கஷ்டத்தை உடனே புரிஞ்சுக்கிட்ட. உன்ன மாதிரி நல்ல பொண்ணு யாருக்கு கிடைக்கும்? அம்மா, உங்க கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி என்னோட கஷ்டத்தை நீங்களும் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்ப பயங்கரமா பசிக்குது, சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடுங்கம்மா. அச்சோ, உனக்கு பசிக்குதா? சரி சாரிகா, கொஞ்சம் பொறுத்துக்கோ. நல்லா இருட்டிருச்சு, பக்கத்துல ஏதாவது கிடைக்குமான்னு தெரியல. நான் போய் சாப்பிட ஏதாவது கிடைக்குதான்னு பாத்துட்டு வர்றேன். அம்மா, நானும் உங்க கூடயே வர்றேன். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த ராத்திரி நேரம் தெரியாத ஊருக்குள்ள சாப்பாடை தேடி போனாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு தோட்டத்து பக்கம் ஒரு கூடையில நிறைய பழங்கள் இருக்கிறத பார்த்தாங்க. சாரிகா, அதோ அந்த கூடையில இருக்க பழத்துல ஒன்ன எடுத்துக்கலாம், சரியா? ஆனா அம்மா, அது வேற யாரோடது தானே, அதை எடுக்கிறது தப்பு இல்லையா? தப்பு தான் சாரிகா. ஆனா நாமளும் ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம், எதுவுமே நமக்கு கிடைக்கல. இது புது ஊரு வேற. நம்ம இன்னமும் நடந்து போனோம்னு வையே, வீட்டுக்கு திரும்பி வர வழி தெரியாது. நான் பசிய பொறுத்துக்குவேன், ஆனா உன்னால பொறுத்துக்க முடியாதுல்ல. அதனால ஒரே ஒரு பழத்தை மட்டும் எடுத்து நீ சாப்பிடு. வா, ஆமா உனக்கு எடுத்து கொடுக்கறேன். பழத்தை எடுக்கலான்னு மீரா கூடையில கைய வச்சா. அப்போ
உனக்கு எவ்ளோ தைரியம், என்னோட சாப்பாடுலயே கைய வச்சுட்ட. என்னோட இடத்துக்கு வர்றதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க. ஆனா நீ என் இடத்துக்குள்ளேயே வந்து என்னோட சாப்பாடுலயே கைய வச்சிருக்க. உன்னை சும்மா விட மாட்டேன்.
இல்ல, என்னோட பொண்ணுக்கு பசி, அதனாலதான் ஒரே ஒரு பழத்தை.
போதும், நிறுத்து. நீ என்ன சொன்னாலும் சரி, உனக்கு நான் இப்போ சாபம் கொடுக்க போறேன். இனி நீ வாழ்நாள் முழுக்க மனுஷியா இல்ல, கரடியா தான் வாழ போற.
அப்படின்னு அந்த சாமியார் சாபம் கொடுத்தாரு. அவரோட சாபம் பழிச்சு மீரா கரடியா மாறிட்டா. சாமியாரே, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இனி இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன். இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுங்க. ஆமா சாமியாரே, அம்மா எனக்காக தான் உங்க பழங்களை எடுக்க வந்தாங்க. எங்க அம்மாவை மன்னிச்சிருங்க. மறுபடியும் அவங்கள மனுஷியாவே மாத்திருங்க.
முடியாது முடியாது. உங்களுக்கு நான் கொடுத்திருக்க தண்டனைய பார்த்து ஊர் மக்கள் இந்த பக்கம் வர்றதுக்கே பயப்படணும். கிளம்புங்க கிளம்புங்க
அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் போயிட்டாரு. வீட்டுக்கு வந்தோம் சாரிகா அழுதுகிட்டே இருந்தா. சாரிகா அழாத, நீ அழுகிறத பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு. பாவமா நீங்க எனக்காக சாப்பாடு எடுக்க போய் தானே உங்களுக்கு இந்த நிலைமை. அதை யோசிச்சா எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்களும் கவலைப்படுறீங்கல்லம்மா. ஆமா, ஆனா என்னோட கவலை என்ன பத்தி இல்ல, உன்னை பத்தியும் உன்னோட எதிர்காலத்தை பத்தியும் தான். இந்த கரடி உருவத்தை வச்சுக்கிட்டு இனி எப்படி நான் உன்னை வளர்க்க போறேன்னு எனக்கு தெரியல சாரிகா. இப்பவும் நீங்க என்ன பத்தி தான் கவலைப்படுறீங்கல்லம்மா. நீங்க தான் ரொம்ப ரொம்ப நல்ல அம்மா. அம்மா, பேசாட்டுக்கு நம்ம மறுபடியும் மாமா வீட்டுக்கே போயிடலாமா? வேண்டாமா, இப்போ நம்ம போனா பிரச்சனை இன்னுமே பெருசாயிரும். என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். அம்மா, என்னாச்சு? என்ன யோசிக்கிறீங்க? சாரிகா, நீ எனக்கு ஒண்ணு சொல்லு. இது வரைக்கும் நீ எப்பயாவது பேசுற கரடிய பாத்திருக்கியா? இல்லம்மா, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. கதைகள்ல தான் பேசுற கரடிய பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போதான் நானே முத முறையா உங்களை பாக்குறேன். அப்படின்னா மத்தவங்களும் பாத்திருக்க வாய்ப்பே இல்ல, அப்படித்தானே? ஆமாம்மா, பாத்திருக்க வாய்ப்பே இல்ல. ஆனா இத எதுக்காக கேக்குறீங்க? சாரிகா, கெட்டதுலயும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நமக்கு நடந்த கெட்டதை வச்சு நம்ம பணம் சம்பாதிக்க போறோம். பணம் சம்பாதிக்க போறோமா? எப்படிமா? பாரு சாரிகா, அம்மா சொல்றத அப்படியே நாளைக்கு காலையில ஊருக்குள்ள போய் சொல்லு. சரிம்மா. அடுத்த நாள் காலையில சாரிகா ஊர் மக்கள் எல்லார்கிட்டயும் போய் இப்படி சொன்னா. எல்லாரும் கேளுங்க, பேசுற கரடிய பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கா? அப்படின்னா எல்லாரும் சேகர் அண்ணாவோட பழைய வீட்டுக்கு வாங்க. அங்க பேசுற கரடி இருக்கு. ஒரு ஆளுக்கு 500 ரூபாய். பேசுற கரடிய பார்க்க ஆசை இருந்தா குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு வாங்க.
அப்படின்னு ஊர் மக்கள் எல்லார்கிட்டயும் சொன்னான். ஊருக்குள்ள பேசுற கரடிய பத்தி தான் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பேசுற கரடிய பாக்குறதுக்கு ஷாரிகா வீட்டு முன்னாடி ஊர் மக்கள் எல்லாரும் வரிசை கட்டி நின்னாங்க. வெளியூர்ல இருந்தெல்லாம் மக்கள் வந்தாங்க. இப்படியே சில மாதங்கள் போச்சு. ஷாரிகாவும் மீராவும் நிறைய பணம் சம்பாதிச்சிட்டாங்க. ஷாரிகா, நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான பணம் நமக்கு கிடைச்சிருச்சு. அப்படின்னா நிறைய பணம் கிடைச்சிருக்காமா? ஆமா, அந்த பணத்தை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? நம்ம புதுசா வீடு வாங்கலாம். நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டில, உனக்கு பிடிச்ச படிப்பு எதுவா இருந்தாலும் படிக்கலாம். அது மட்டும் இல்ல, உன் எதிர்காலத்துக்காக நான் சேர்த்து வைக்கணும்னு நினைச்ச பணத்தை விட பல மடங்கு அதிகமாவே கிடைச்சிருச்சு. அம்மா, நமக்கு நிறைய பணம் கிடைச்சிருக்கு. ஆனாலும் எனக்கு சந்தோஷமே இல்ல. ஏன் சாரிகா, ஏன் இப்படியெல்லாம் சொல்ற? பாவமா நீங்க இன்னும் கரடியாவே இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி இருக்கும்போது நான் எப்படிமா சந்தோஷமா இருக்க முடியும்? நீங்க பழையபடி மாறணுமா, அப்போதான் எனக்கு சந்தோஷம். நடந்தது நடந்து போச்சு, அத நினைச்சு வருத்தப்படக்கூடாது. என்ன மாத்த யாராலையும் முடியாது. நீ கவலைப்படாத சாரிகா, நீ வா, வந்து அம்மா மடியில உக்காரு. அதுக்கப்புறம் ஷாரிகா அம்மா மடியில உக்காந்து அவங்க முகத்தையே பாத்துக்கிட்டு இருந்தா. அப்போ அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அம்மா அம்மா, உங்களை மனுஷியா மாத்துறதுக்கு எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. வாங்க, நம்ம இப்பவே அந்த சாமியார பார்க்க போலாம். என்ன ஷாரிகா இது, மறுபடியும் அந்த சாமியாரையே பார்க்க போலான்னு சொல்ற? அது ரொம்ப ஆபத்து. நம்ம மறுபடியும் அவரை போய் பார்த்து அவரு உனக்கு ஏதாவது சாபம் கொடுத்துட்டா அப்புறம் அதை என்னால தாங்கிக்கவே முடியாதுமா. இல்லம்மா, நம்புங்க, எனக்கு எதுவும் ஆகாது. அந்த சாமியார் கிட்ட நம்ம ஒரே ஒரு விஷயத்த புரிய வச்சுட்டா போதும். என்ன விஷயம் சாரிகா, நீ எதை பத்தி பேசுற? அம்மா, நம்ம கஷ்டப்படணும்னு தானே அந்த சாமியார் உங்களுக்கு சாபம் கொடுத்தாரு. ஆனா அந்த சாபத்தால நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு தெரிஞ்சா? என்னென்னமோ சொல்ற, ஆனா எனக்கு எதுவுமே புரியல. அம்மா, தயவு செஞ்சு என் கூட வாங்க. அதுக்கப்புறம் ஷாரிகாவும் மீராவும் சாமியார் கிட்ட போனாங்க.
மறுபடியும் என்கிட்ட கெஞ்சுறதுக்காக வந்திருக்கீங்களா? நீங்க என்னதான் என்கிட்ட கெஞ்சினாலும் நான் உன்னை மனுஷியா மாத்தவே மாட்டேன்.
இல்ல இல்ல சாமியாரே, எங்க அம்மாவை மனுஷியா மாத்த சொல்றதுக்காக ஒண்ணும் நாங்க இங்க வரல. உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கோம்.
நன்றியா? எனக்கு எதுக்கு நன்றி?
எங்க அம்மாவை நீங்க கரடியா மாத்திட்டீங்க. நீங்க கொடுத்த அந்த வரத்தினாலதான் ஊர் மக்கள் எல்லாரும் பேசுற கரடிய பார்க்க தினமும் எங்க வீட்டுக்கு வந்து போறாங்க. அது மூலமா தான் நாங்க பணம் சம்பாதிக்கிறோம். அதுக்கு தான் உங்களுக்கு நன்றி சொல்லலாம்னு வந்தோம்.
என்ன, நான் கொடுத்த சாபத்தை வரோன்னு சொல்ற? அப்படின்னா நான் கொடுத்த சாபத்தால நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. நடக்காது, இனியும் அது நடக்காது. நான் கொடுத்த சாபத்தை மறுபடியும் நானே எடுத்துக்கிறேன். இப்போவே நீ கரடி உருவத்துல இருந்து மனுஷ உருவமா மாறிடுவ.
வேணா வேணா, எங்க அம்மா கரடியாவே இருக்கட்டும், அவங்கள மனுஷியா
முடியாது. உங்க அம்மா இப்பவே மனுஷியா மாறிடுவா.
சாமியார் சொன்னதுமே மீரா கரடி உருவத்துல இருந்து மனுஷியா மாறுனாங்க. அதுக்கப்புறம் இருக்க பணத்தை வச்சு மீராவும் ஷாரிகாவும் பெரிய வீடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்தாங்க.